இலங்கை சினிமாவின் ராணி என்று அழைக்கப்படும் மாலனி பொன்சேகா அவர்கள் கடந்த இருபத்தி நான்காம் திகதி காலமானார். அதையடுத்து கடந்த இருபத்தி ஆறாம் திகதி இவரின் இறுதிச் சடங்கு அரச மரியாதையுடன் சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கலைஞர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் நடந்து கொண்ட விதங்கள் தொடர்பில் தற்போது சமூக ஊடகங்களில் பெரிதும் பேசப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தற்போது மற்றும் ஒரு காணொளி சமூக ஊடகங்களில் பகிரப்படுகின்றது. நீங்கள் இப்பொழுது பார்க்கும் இந்த காணொளியானது மாலனி பொன்சேகா அவர்களின் இறுதிச் சடங்கின் பின்னர் சில கலைஞர்களினால் நடத்தப்பட்ட விருந்து உபசாரத்தின் போது எடுக்கப்பட்ட காணொளி என்று தெரிவிக்கப்பட்டே இந்த காணொளியானது இப்போது பகிரப்பட்டு வருகின்றது. உண்மையிலுமே இது அவரின் இறுதி சடங்கின் பின்னர் எடுக்கப்பட்ட காணொளியா? இந்த காணொளியில் உள்ள சில கலைஞர்களின் ஃபேஸ்புக் பக்கத்தை நாம் ஆய்வு செய்தோம். இதன்போது நடிகை நில்மினி தென்னக்கோன் அவர்களின் ஃபேஸ்புக் பக்கத்தில் கடந்த பன்னிரெண்டாம் திகதி, அதாவது மே மாதம் பன்னிரெண்டாம் திகதி இந்த காணொளியானது ஃபேஸ்புக் லைவாக வெளியிடப்பட்டிருந்தது. இது தொடர்பில் நாம் ஆராய்ந்த போது நடிகை நில்மினி தென்னக்கோன் அவர்கள் இந்த காணொளி தொடர்பில் ஒரு விளக்கத்தையும் வழங்கியிருந்தார். அதாவது சிக்குரு அவித் என்ற ஒரு தொலைக்காட்சி நாடகத் தொடர் வெற்றிகரமாக நிறைவடைந்ததை தொடர்ந்து அதில் பணியாற்றிய கலைஞர்களுக்கு அந்த நாடகத்தின் இயக்குனரினால் வழங்கப்பட்ட விருந்து உபசாரத்தின் போது எடுக்கப்பட்ட காணொளியை இது என்பது என்பதனை அவர் உறுதிப்படுத்தியிருந்தார். அது மட்டுமன்றி இந்த நாடகத்தின் இயக்குனரினாலும் இது உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. எனவே எமது ஆய்வுகளின் அடிப்படையில் மாலினி பொன்சேகா அவர்களின் இறுதிச் சடங்கின் பின்னர் இடம்பெற்ற விருந்து உபசாரம் என பகிரப்படும் காணொளியானது கடந்த பனிரெண்டாம் திகதி எடுக்கப்பட்ட காணொளி என்பது உறுதியானது.